கண் கமிஷனு கரப்ஷனு கனிம வளக்குள்ள டாஸ்மாக் போத வேலை இல்லை இதுதான் சட்ட ஒழுங்கு இன்னைக்கு பாருங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு எங்கு பார்த்தாலும் படுகொலைகள் இந்த ஆட்சி ஒற்றுமே தோல்வி அடைந்த ஒரு ஆட்சியாக இன்றைக்கு நிச்சயமாக இந்த ஆட்சி தோல்வி ஆட்சி அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு அதனால முதல்வர் அவர்களும் இன்னைக்கு அவங்க பையன் துணை முதல்வர் ஆகிறது ஆட்சியில மக்களுக்கோ வாக்களித்தவர்களுக்கோ என்ன திட்டங்களை அவங்க அவங்க கொடுத்த எந்த நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன் அதனால உடனடியாக இது போன்ற தரைப்பாலங்கள் அமைச்சு ஒட்டுமொத்தமாக எப்ப மாதிரி டெல்டா கர ஸ்டாலின்ட்ட ஸ்டாலின் நானும் டெல்டா கரன் தான் நானும் டெல்டா தான் அப்படின்னு பெருமை சொல்றாரு நேரடியாக சென்று அங்கு பத்தாயிரம் ஏக்கருக்கு மேல மொத்த விளை நலங்களும் அதனாலும் ஸ்டாலின் அவர்கள் எல்லா விவசாய மக்களுக்கும் உடனடியாக இழப்பீடு வழங்கணும் இது மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்கணும் தொலைநோக்கு பார்வையோட இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம்தான் இருக்கும் காட்சி அதுக்குள்ள இது மாதிரி சாலைகள் மேம்பாலங்கள் தரைப்பாலங்கள் எல்லாவற்றையும் அமைக்கணும் எல்லா இடத்துலையும் தூர் வாருங்க மக்களுக்கு கடவுள் கொடுத்த மரம் இந்த தண்ணீர் சேமிக்க வைக்க எந்த இடத்துல எந்த திட்டங்களும் பெப்ரவரி வந்தா கோடை காலம் ஆரம்பிச்சிடும் ஆனா அப்ப வரும்பொழுது தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு சொல்லி கர்நாடகா கிட்ட போய் இவங்க அரசியல் தான் பண்ணுவாங்களே ஒழிய மக்களுக்கு இதனால ஏதாவது நல்லது நடக்குதா என்ன இதுதான் கேள்விக்குறி ஆறாவது முன்னதாக நாங்க அறிவித்த பெருமை பேசிக் ஸ்டாலின் அவர்களும் அவருடைய முதல்வரும் அமைச்சர்களும் ஆறு முறை ஆட்சி போட்டு நீங்க என்ன செஞ்சீங்க இது வரைக்கும் அப்படின்னு மக்கள் கேள்வியை நான் கேட்கிறேன் அட்லீஸ்ட் இன்னும் இருக்கிற ஒன்றரை வருஷத்துலயாவது